நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில போங்க, இந்த வழியில போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்ல இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் என்று உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
மீனராசிக்காரருக்கெல்லாம் வணக்கம். இருக்கீங்களா? வெரி குட், தாண்டி வந்துட்டீங்க போல இருக்கே, வாழ்த்துக்கள். ஐந்து கிரகங்கள் இப்போதான் உங்க ராசியில உட்காந்து முடிஞ்சு ஒரு வழியா ஒரு டிக்கெட் ஒரு விக்கெட் நவுந்து போயிருச்சு மேசத்துக்கு. இப்போவும் நாலு கிரகங்கள் உங்ககிட்ட தான் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு கேரக்டரா இருக்கலாம். சுக்கிரன் உடம்புல உச்சமாகி வா படம் வரையலாம், ஆர்ட் வரையலாம், என் உயிரே மானே தேனே மயிலே குயிலே அப்படி லவ் பண்ணலான்னு கூப்பிடுது. உயிரே உயிரே எங்க இருக்கிற உயிரே உயிரே கே கே நகர் தாண்டிட்டேன் உயிரே வா உயிரே. ஒரு பக்கம் ஆமா நீ உயிர் லவ் மூடுக்கு போறீங்க. திடீர்னு பார்த்தா வந்துட்டான் சனி. சனியை வச்சுக்கிட்டு லவ் பண்றல, உடனே அடுத்து போன மேனேஜர் போன் பண்ணுவாரு. கொஞ்ச நேரம் லவ் பண்ணா இந்த நாய்க்கு யாரோ சொல்லிடுறாங்க. சார் வணக்கம் சார், சொல்லுங்க சார், எங்க இருக்கீங்க? கஸ்டமர் வீட்டில் தான் சார் இருக்கேன் சார். நீ இப்போ மாரியம்மன் இந்தியன் பேங்க்ல தான் இருக்க. ஆமா சார், மாரி மாரியம்மன் இந்தியன் பேங்க்ல தான் சார் பணம் எடுத்துட்டு இருக்கேன் சார். எத்தனை கேரக்டரா மாறுறது ஒரு அஞ்சு நிமிஷத்துல கடவுளே. திரும்பவும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி என்ன காலை கட் பண்ணிட்டு நம்ம உயிருக்கு போன் பண்ணி, உயிரே நீ கண்டினியூ பண்ணு உயிரே, நடுவில் எங்கேயோ போயிட்டு வந்த அவன் கிடக்குறான் உயிரே. மகாபிரபு நீங்க இங்கதான் இருக்கீங்களா? அவனையே பாக்குறீங்க. ஒரு மனிதன் நான்கு கிரகங்கள் உடம்புல இருக்கும்போது எவ்வளவு டென்ஷன். சனி என்னன்னா work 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 is லைஃப்ங்கிறான். சுக்கிரன் என்னன்னா love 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 is லைஃப்ங்கிறான். புதன் என்னன்னா business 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 is லைஃப்ங்கிறான். ஏய் என்ன விடுங்கடா. ஆறுக்குடைய சூரியன் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல அமர்கிறான். நிறைய வறுமையை ஃபேஸ் பண்ண போறீங்க, நிறைய கஷ்டம் வரும். இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு மாதம் கொஞ்சம் டஃப்பான பீரியட். எதிரிகளெல்லாம் ஜெயிப்பீங்க, நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் வழக்கம் போல, ஏன்னா பன்னெண்டாவது ராசி முடிய போகுது. ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. ஒரு கோயிலுக்கு சென்ற போது ஒரு யானையை பார்த்தேன். அந்த யானை வாசலில் நின்று கொண்டிருந்தது. ஒரு ரூபா காசு போட்ட உடனே அந்த ஒரு ரூபா வாங்கிட்டு யானை பாகன்ட்டு அந்த ஒரு ரூபா கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுச்சு. ஆசீர்வாதம். யானை எவ்வளோ பெரிய ஆள், யானை எவ்வளோ வலிமையான ஆள், யானையை பார்த்து சிங்கம் கூட பயப்படும். அந்த யானையை கூட்டு வந்து ஒரு ரூபா நம்ம பிச்சை எடுக்க பழக்கப்படுத்தி வச்சிருக்கோம். அவன் ஒரு அங்குசம் வச்சிருக்கான். யாரு வெளியே யானை பாகன் கையில குச்சி மாதிரி வச்சிருக்கான். ஒரு தட்டு தட்டுறான், யானை உடனே வணக்கம் வைக்கிது, ஒரு ரூபா வாங்கி கொடுக்குது. ஓகே, எனக்கு ஒரு கஷ்டமா போச்சு, எவ்வளோ பெரிய யானையை எப்படி ஹேண்டில் பண்றோமே. நான் உடனே கோயில்களை அப்படி அந்த அப்படி போயிடாதீங்க, நான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன் கேளுங்க. கேட்க வர்றதுல இருக்க நல்ல விஷயத்தை கேளுங்கப்பா. எதை பேசினாலும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸை பார்த்தா பயமாவே இருக்கு. சட்டம் தன் கடமையை செய்யின்றாதீங்க. உடனே உடனே உள்ள போனதுக்கப்புறம் கதவை திறந்தா உச்சிஷ்ட கணபதி, அதே யானை தான் உச்சிஷ்ட கணபதி உட்காந்துருக்காரு அழகா.
தும்பிக்க தொந்தி கையில் இப்படி உட்காந்துருக்காரு. அப்பா திவ்யமா. இப்ப எத் இப்பெல்லாம் எவனுமே தோப்பு கரணம் போடுறதே கிடையாது. கோயில் போய் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறது. ஏய் கிஸ் அடிக்கிறாரு விநாயகருக்கு, பிள்ளையும் கிஸ் கொடுக்குறாரு அவரு. இப்போ தோப்பு கரணம் போடுங்கப்பா, அவர் பெரிய மனுஷன் அவரு. அப்போ ரன்னிங்லேயே கிஸ் அடிக்கிறவங்களா இருக்கான். நின்று கும்பிடாம பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஆத்தா ஈவினிங் மீட் பண்றேன் அப்படின்னு. ஏய் சாமிரா நின்றுட்டாவது கும்பிடுறா. சாமிலா நம்ம ஃப்ரெண்டு சார், நீங்க தானே சார் சொல்றீங்க உழைப்பே தெய்வம். ரைட்டுப்பா, அதுக்குன்னு ஒரு பெரிய மனுஷனை டெய்லியுமா கிஸ் கொடுப்ப. அப்போ அந்த பிள்ளையாரை பார்க்குறார். அந்த பிள்ளையார் ஒரு நல்ல விஷயம் சொல்றேன் கேளுங்க. அந்த பிள்ளையார் கையில அங்குசம் பாசம் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. இப்படி அந்த அங்குசத்தை கையிலேயே வச்சிருக்காரு. பிள்ளையாரோட பலவீ அந்த யானையினுடைய பலவீனம் என்ன சார்? யானையுடைய பலவீனம் மதம் பிடிக்கும். எது எப்ப கோவம் வரும்னே தெரியாது. யானைக்கு இப்படி கோவம் வந்து ரெண்டு அசக்கு அசக்குச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துரும். தான் யானைக்கு மதம் பிடிக்கிறதுங்கிறது. தனக்கு மதம் பிடிக்கும்னு பிள்ளையாருக்கு தெரியும். அதை கண்ட்ரோல் பண்ற அங்குசத்தை அவர் கையிலே வச்சிருக்காரு. அதனாலதான் அவர் கடவுள். தனக்கு மதம் பிடிக்கும்னு தெரிஞ்ச தன்னோட அங்குசத்தை பாகன் கையில கொடுத்து வச்சிருக்கு. அதனாலதான் இந்த யானை வெளியே நின்று உங்களோட பலவீனம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க டென்ஷன் ஆனா உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கோவத்துல படபடன்னு பேசிடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்னமோ சொல்ல வந்தீங்க, மேனேஜர் உங்களை உங்க சுயமரியாதையை டச் பண்ணோம்னா வெகுண்டு எழுந்துட்டீங்க. உங்க வீக்னஸ் உங்களுக்கு தெரியும். அதை கண்ட்ரோல் பண்ற அங்குசத்தை உங்க கையில வச்சுக்கோங்க. தன்னிடம் அந்த அங்குசத்தை வைத்திருப்பவன் இறைவன் லெவலுக்கு பெரிய மனிதனாகிறான். அந்த அங்குசத்தை இன்னொருவருடன் கொடுக்கும் பொழுது அவர்கள் நம்மை நீ யானை என்று உணராத வரை இந்த உலகம் உன்னை பிச்சை எடுக்க வைக்கும். நீ யானை என்பதை உணராத வரை இந்த உலகம் உன்னை பிச்சை எடுக்க வைக்கும். இதை இதை ஒரு லைஃப் டைம் இதான் மைண்ட்ல எழுதிக்கிங்க. கார்பரேட்ல இருக்கிறவங்கலாம், சார் இன்னைக்கு காலையில இருந்து ஐம்பது கிளைண்ட் பேசிட்டேன் சார், ஐம்பது கிளைண்ட் பிடிச்சிட்டேன் சார். அப்போ நீ நினைச்சேன்னா ஐம்பது கிளைண்ட் உன்னால பிடிக்க முடியும். நீ யானை, நீ பெரிய ஆள் இல்லை. இதை நீயே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஐம்பது கிளைண்ட் வேணாம், பத்து கிளைண்ட் பிடிச்சா நீ நேரம் பெரிய ஆள், கரெக்டா? ஆமா சார், கரெக்டு சார். போங்க போய் கம்பெனி ஆரம்பிங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புல உட்காந்துருக்கார், கம்பெனி ஆரம்பிங்க. அந்த ஐம்பது கிளைண்ட்டுக்கு பதிலாக பத்து கிளைண்ட்டை பிடிங்க. உங்க அங்குசம் எது தெரியுமா? டெய்லி சாயந்தரம்னா ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது, வேணாம். அந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியே வாங்க. கோபம், டென்ஷனு, போதை, உங்களை திசை மாற்றக்கூடிய எல்லா விஷயங்கள்லேருந்து வெளியே வாங்க. You'll be highly all right. உங்களை தடுக்க யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தான் சார் உங்களுக்கு எதிரி. நீங்கள் சரியாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்னிலேருந்து சரியாயிடுவீங்க, அவ்வளோதான். நீங்கள் சரி ஆகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்னிலேருந்து தப்பு பண்ணுவீங்க. ரெண்டும் உங்க கையில தான் இருக்குது. மீனராசிக்காரர்களாக வளமான எதிர்காலம் வந்து விட்டது. உடம்பை பார்த்துக்கோங்க, நான் சொன்னதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பலவீனத்தை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கோங்க. இந்த வருடத்துல சனி வருகிறார். சனி வந்து ஏழு பத்தை பார்க்கிறார். வெகு பிரபல யோகம். நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, என்னோட பேட்டைக்கு நான் தான்டா லாடு. நானும் மீனராசி தான். யாராவது மீனராசி ஜாதகம் பார்க்குறவங்க புக் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு.
ஃபோன் பண்ணி உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.